அடச்சே, என்னடா ஒரு இடத்துலயும் போனி ஆக மாட்டேங்குது.
என்ன பண்றது, நேரம்தான். கண்ட இடத்துல எல்லாம் விரட்டுறாங்க, இங்க கூப்பிடுறாங்க. போங்கண்ணே.
என்ன? டேய், வண்டி கொண்டு வாங்க வை.
சரிண்ணே.
என்கிட்ட டிவி இருக்கு, பேன் இருக்கு, மிக்சி இருக்கு, நல்லா அரைக்கிற மாதிரி கிரைண்டர் இருக்கு. உங்களுக்கு ஒரு கிரைண்டர் போட்டுருவோமா? என்ன நெஞ்சில கைய வைக்கிறா? வீட்டுல யாரும் இல்ல போல் இருக்கு. ஆ, என்ன அன்பு!
என்ன காதோர இருக்கிற முடியெல்லாம் ஒதுக்குறா? கொஞ்சம் கொஞ்சமா வெட்டி எடுப்பாளோ?
ஐயோ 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 ஐயோ, இன்னைக்கு எவங்காதோ போச்சு. சீக்கிரம் ஓடியாடி. ஆ தம்பி, காதை மூடு, காதை மூடு, ஓங்காதையா. ஐயோ காது ஜாக்கிரதை. ஐயோ அம்மா.
தம்பி, நல்ல வேளை தப்புச்சிங்க, இல்லைன்னா காது அல்வாவா போயிருக்கும்.
ஏதோ நான் கேன்வாஸ் பண்ணலான்னு வந்தேங்க. இந்த அம்மா ரூமுக்குள்ள கூட்டிட்டு வந்து காதை கடிக்குது. எவ்வளவு நாள் அந்த பழக்கம்?
ரொம்ப நாளா இருக்கு தம்பி. தம்பி, என் பொண்ணு ஒரு பெரிய டான்சர். யாரோ தொழில் பொறாமையில இப்படி பண்ணிட்டாங்க. அம்மாவாசையானா ரொம்ப அதிகமாயிடுது. இந்த நாள்ல நீ வந்து மாட்டிக்கிட்ட.
கவலைப்படாதீங்க, குடியாத்துல ஒரு பையன் இப்படித்தான் காதை கடிச்சிட்டு இருக்கான். அவனை கொண்டாந்து உங்க பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கடிச்சுக்குவாங்க. எப்படி நம்ம ஐடியா?
ரெண்டு அம்மாவாசைக்கு முன்னால வந்திருந்தீங்கன்னா எங்க ரெண்டு பேரோட காதும் தப்பிச்சிருக்குமே.
உங்களுக்கு காது இல்லையா?
பாருங்களேன்.
அம்மாவுக்கு உங்களுக்கு ஒத்த காதா?
ம், குடியாத்தாண்டிய
அப்ப நான் வர்றேங்க. அது அங்கேயே தான் இருக்கு.
என்னங்க இப்படி ஓடுறான்?
அவன் காதாச்சே போறான்.
சோ சே சே சே, இந்த கடைக்கு உழைச்சு உழைச்சு என் கால் செருப்பு தேஞ்சதான் மிச்சம். இன்னைக்கு என் காதும் போக பாத்துச்சு.
என்னென்ன சொல்றீங்க?
அட யாரோ ஒரு பொண்ணு மாடியில இருந்து கூப்பிட்டாப்பா, சரி சாமான் தான் வாங்க போறான்னு உள்ள போனா கப்புன்னு பாஞ்சு என் காதை கடிக்க பார்த்தா.
யார் அந்த பொண்ணு?
கோடம்பாக்கத்துல சிவன் கோயில் தெருவில் இருக்காளாம், கிளப்ல டான்ஸ் ஆடுறவளாம். இப்ப எவன் காதை கடிக்கலான்னு அலையறான்.
சிவன் கோயில் தெரு டான்சரா?
ஏன்பா உனக்கு என்னாச்சு?
இல்லண்ணே, அந்த வீடு என் வீடு தான். அந்த பொண்ணு என் சிஸ்டர்.
என்னது, அந்த பொண்ணு உன் சிஸ்டரா? ஏன்பா கூட பிறந்தவன் இந்த நிலைமையில் இருக்கும்போது நீ இப்படி பொறுப்பு இல்லாம இருக்கக்கூடாதுப்பா.
நெத்தி அடி நீலகண்டம், நீங்க நல்லா இருக்கணும்.
எதுக்குங்க?
என் புள்ளைய என்கிட்ட கொண்டாந்து சேர்த்தீங்களே, உங்களை வச்சு ஒரு கோயில் கட்டி கும்பிடணும்.
இன்னும் கொஞ்ச நேரம் நான் இங்க இருந்தேன்னா எனக்கு அபிஷேகமே பண்ணிருவீங்க. நான் வர்றேங்க. டேய் வரேன்டா.
ம்,
அடிக்கடி வந்து போங்க.
அடிக்கடி வரணும், அதை பொருள் வாங்குறீங்களா?
அம்மா ஸ்வீட்டி எங்க?
மாடி மேலதான் இருக்கா, பாப்பா.
முதல்ல அவளை பார்க்கணும்.
ஆ கூட்டு போ.
சார், நாங்க எவ்வளவோ டாக்டரை பார்த்தாச்சு, கடைசி எங்க வந்திருக்கோம்.
கவலையே படாதீங்க, இது ஒரு சேலஞ்சு கேஸா எடுத்துக்கிறேன்.
சார், நாங்கெல்லாம் தூங்கி மாச கணக்காச்சு சார்.
சொல்ல வேண்டியெல்லாம் சொல்லிட்டீங்களே, நீங்க எல்லாரும் வெளியேறுங்க.
மாமா,
இல்ல இல்ல, நீங்க மூணு பேரும் வெளியேறுங்க, நான் பேஷண்ட் எக்ஸாம் பண்ணணும்.
இது மாத்திரம் இங்க இருக்கட்டுமா?
ஆமா.
இரு இரு வா.
ஏமா, உங்க வாழ்க்கையில எப்போதாவது அதிர்ச்சி தரக்கூடிய சம்பவம் நடந்திருக்கா?
நாமளும் எவ்வளவோ டாக்டர்களை பார்த்திருக்கோம். இந்த டாக்டர் முகத்தை பார்த்தா உனக்கு என்ன தோணுது?
ஒரு மாதிரியா தோணுது. அநேகமா.
ஐயையோ, டாக்டர் காதும் போச்சு.
இனிமே அந்த டீ கடைக்காரங்கிட்ட நான் போக மாட்டேன். ஏன்? இன்னொரு தபா அசலு வட்டின்னு வந்து கேட்ட மூஞ்சில சுடு தண்ணி அடிச்சிட்டேன்ட்டான்.
அதனால சும்மா வந்துட்டியா?
நான் ஓசில சிங்கிள் டீ கொடுத்தான், குடிச்சிட்டு தான் வந்தேன்.
நீ போய் கேட்க வேணாயா, நான் போய் கேட்டு வாங்கிட்டு வரேன்.
வேணாண்டாலே நான் சொல்றது கேளுமா.
ஆமா, உன் பேச்ச கேட்டதுனாலதான் வீட்டோட இருந்த மாப்பிள்ள தனி குடுத்துன்னு போயிட்டாரு. பேசாம வந்து வேடிக்கைய பாரு.
என்ன பண்ண போற?
இன்னைக்கு மட்டும் அசுலம் வட்டியும் வரல, நாளைக்கு வேலூர்ல இருந்து என் தம்பி வரப்போறான். வந்த உடனே அவனுக்கு புத்தூர் கட்டுதா.
அவனுக்கு கட்டு போட்டா பரவாயில்ல, உனக்கு கட்டு போட்டா ஏந்துக்கிறதுக்கோ உட்காரவோ முடியாது. அப்புறம் கிரேன் வந்துதான் உனக்கு தூக்கணும். வா வா.
இந்தா புடித்த பின்னாடி வா வா.
ஜா ஜா.
என்னடா பஸ் அடிச்சதுக்கு இப்படி பயப்படுற? இப்ப சுர்தன் அடிக்க போறேன், என்ன சொல்ற?
வேண்டாங்க வேண்டாங்க,
கொடுத்த பணத்தை கேட்டா என் மா மூஞ்சில சுர்தன் அடிக்கணும்னு சொன்னியா?
தெரியாம சொல்லிட்டேன், மன்னிச்சுங்க. இப்போதைக்கு இத வச்சுங்க, மீதிய நான் வீட்டுல வந்து கொடுத்துடுறேன்.
ஜாக்கிரதை.
சரிங்க.
இந்த பக்கத்து வீட்டு அக்காக்கு வேற வேலையே இல்ல, எப்ப பாரு நம்மளே பாத்துட்டு இருக்காங்க.
என்னங்க என்னங்க, எந்திரிங்க எந்திரிங்க எந்திரிங்க.
ஏண்டி பதற?
சீக்கிரம் அந்த லுங்கி சட்டையெல்லாம் அவுத்து போட்டு ஜட்டியோட வாங்க.
ஜட்டியோட வா. ஓஹோ, ஸ்விம்மிங் போறோமோ?
அட இல்லைங்க, பக்கத்து வீட்டு ஜிகினா அவ புருஷனுக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டிட்டான்.
அதுக்கு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ஷேவ் பண்ற நாள்டி.
நான் உங்களை குளிப்பாட்டணும்? என்ன கிழமையா இருந்தா எனக்கு என்ன? அவ குளிப்பாட்டிட்டா நான் குளிப்பாட்டி ஆகணும். அவளுக்கு நான் என்ன மட்டமா?
என்ன இது, பக்கத்து வீட்டுக்காரி என்னென்ன செய்யறாளோ அதையே இவளும் செய்யணும்ன்றாளே. அவ கொலை செஞ்சா இவளும் கொலை செய்வாளோ? ஐயோ, இது என்ன விபரீதமா போச்சே.
இதாங்க உங்களோட அப்படியே உட்கார்ந்திருப்பீங்களே, சீக்கிரம் ரெடி ஆகுங்க.
இது என்ன எண்ணெயா?
பின்ன என்ன தண்ணியா?
இவ்வளவு எதுக்கு? தலைக்கு தேய்க்கவா இல்ல என்ன போட்டு அதுல வறுக்கவா?
இந்த பக்கத்து வீட்டு ஜிகினா இருக்காளே, அவ அந்த இத்துணூண்டு நெய் கிண்ணத்துல எண்ணெய் எடுத்துக்கிட்டு ரெண்டு விரலால சிலுக்கு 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 சிலுக்குன்னு தேய்க்கிறா. நான் அப்படியா கை நிறைய எண்ணெய் எடுத்து தலையில வச்சு தப்பு தப்புன்னு அடிக்க போறேன்.
உங்க அப்பா இருக்கானே, உங்க அப்பன் அவனுக்கு குருவி மூளை எவ்வளவு இருக்குன்னு தெரியுமா?
ஏன் எவ்வளவு
இதோ இவ்வளவுண்டு. விவரம் தெரியாததான் வளர்த்திருக்கான்னு நினைச்சா விலைவாசி தெரியாம வளர்த்திருக்காண்டி உன்னை. அவன் அதை வரேன் இப்போ.
வேணாங்க, அவரே எங்க திட்டுறீங்க? நல்ல ஒரு இந்த பாருங்க, நீங்க சீக்கிரமா எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு தலைய துவட்டினீங்களோ இல்லையோ, கோழி சூப் ஃபேனை ஃபுல்லா, அப்புறம் நீங்க ஆனந்தமா
சரி, குடிச்சிடுவனா, முடிக்கிடுவியா, தூங்கிடுவனா நீ?
நூன் சோப் போயிடுவேனா?
ஆ
ஆ
ஏய்.
ஐயோ, என்னங்க நீங்க கொஞ்சம் கூட வெக்கமே இல்லை. மூஞ்ச பாரு. ஆமா.
ஏங்க அடிக்கிறீங்க?
ஆமாண்டி, அடிச்ச இடத்துல அடிப்பண்டி. அப்ப அடி அடி இவள இன்னைக்கு விடுறதில்ல அடி உன்னை. அடிச்ச இடத்துல அடிக்கிற பாரு அடி. ஆ
இது வரைக்கும் நீங்க முரட்டுத்தனமா அடிச்சதே இல்லையே, ஏங்க இப்படி அடிக்கிறீங்க?
ம்
என் கையெல்லாம் வலிக்குது.
ஆ.
அடிக்கிறீங்க?
என்னடி ஜகா வாங்குற? உன்னை பின்னிடுறேன் இன்னைக்கு. பின்னி
அட பாவி, எண்ணெய் தேய்ச்சி விட்டு சூப்பு தரேன்னு தானே சொன்னேன், அதுக்கு இப்படி எருமை அடிக்கிற மாதிரி அடிக்கிறீங்களே, இது உங்களுக்கு நியாயமா இருக்கா?
சொல்றேன்டி, சொல்றேன். நமக்குள்ள என்ன ஒப்பந்தம்? பக்கத்து வீட்டுல எது நடக்குதோ அது இந்த வீட்டுல நடக்கணும். பக்கத்து வீட்டுல அவன் பொண்டாட்டி அடிச்சான், நானும் இந்த வீட்டுல என் பொண்டாட்டி அடிச்சேன். என்ன இதுல ஒரு வித்தியாசம்? அவன் தண்ணி போட்டு அடிச்சான், நான் தண்ணி போடாம அடிச்சேன். நானும் நாளையில இருந்து தண்ணிய
போட்டுட்டு வந்து அடிக்காதீங்க, போடாமையே இந்த அடி விழுகுது. தண்ணி போட்டா எப்படி அடிப்பீங்களோ? என்னங்க என்ன மன்னிச்சிடுங்க, இனிமே பக்கத்து வீட்டுல என்ன நடந்தாலும் நான் கண்டுக்கவே மாட்டேன்.
அப்படி வா வழிக்கு.
அருமையான பிளான் பண்ணிட்டீங்க.
என்ன அண்ணாத்த நடையா நடக்கிறீங்க? ஒரு லூனா வாங்கிக்க கூடாது?
என் பொண்டாட்டி லூனா வாங்கி தரேன்னு தான் சொன்னான். வண்டி நாட்டுக்கும் பா.
என்னண்ணா அருவாமனையோட வர்றீங்க?
ஒண்ணு இல்ல, அருவாமனைக்கு கூறு போடிச்சா என் பொண்டாட்டி கூறு தீட்டிக்கிட்டு வர சொன்னா. கூறு கட்ட அருவாமனை, கூறு கட்ட பொண்டாட்டி, இதுங்கெல்லாம் வச்சு எப்படி காலத்தை தள்ள போறணும்னு தெரியல.
டேய் மாப்பிள,
என்னது டாய் மாப்பிள்ளையா? மரியாதை தேவை.
உனக்கு என்னடா மரியாதை? ஒட்டச்சு மாதிரி ஜாட பேசாத, என் மூஞ்சிய பார்த்து பேசு.
உன் பொண்ணை பத்தி சொன்ன உடனே என்னமோ முள்ளம்பட்டி செலுத்துக்கிறாம செலுத்துக்கிறிய. இந்த ஜால் ஜாப் வேலையெல்லாம் என் கிட்ட வச்சுக்காதையா.
ஆமாண்டா, அவ ஆசைப்பட்டது வாங்கி கொடுக்க பவுஸ் இல்ல, கேட்டு அடிச்ச.
அவ என் பொண்டாட்டி, அவளை எப்ப வேணாலும் அடிப்ப, எப்படி வேணாலும் அடிப்ப. கைலாத்து அதை நீ கேட்க கூடாது.
உனக்கு கோமணத்துல இருந்து கோட்டு தைக்கிற கூலி வரைக்கும் கொடுத்து கன்னிகாதானமா கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். நான் கேட்பேன்டா.
பொண்ணை பெத்துட்டா மட்டும் போதாதியா, புருஷ வீட்டுக்கு போனா இருக்குதோ இல்லையோ எப்படியோ அடக்க ஒடுக்கமா வாழணும்னு கத்து கொடுத்துருக்கணும். பக்கத்து வீட்டுல என்னென்ன சாமான் வாங்குறாங்களோ அதெல்லாம் அவ கேக்குறா. அடிச்ச அவ அடங்கிட்டா. நீ அடங்க மாட்டேன்னு நினைக்கிற, நீ அடிப்பட போற என்கிட்ட.
அடிச்சிட்டியா நீ? ஏய், உன்னை பத்தி எனக்கு தெரியாது. நீ போர் டுவெண்ட்டி துபாகூர் பையன். என் மேல கை வச்சு பாரு, என்ன நடக்குதுன்னு பாத்துக்கோ. ஏய்
ஏய், என்ன சரம் மாதிரி அளக்குற நீ? அருவாமனையில வெட்டுறம் பார்.
பாத்துக்கலாம், அருவா மாதிரியே வெட்டலாம். ஏய், வெளில வரா நீ ஆம்பளை இருந்தா. டேய், ஏய், அரை கல்லால ஏறிக்கிட்டா உன்னை. டேய், ஃபோர் டுவெண்ட்டி சீட்டு ஜேசி. ஏய் பிராடு, ஏய் ஓடியா. ஏய் ஏய்
உன்னை வெட்டாம விட மாட்டேன்டா மாமா. மாமா,
ஏய், நீ உள்ள ஆம்பளை இருந்தா என்ன புடிச்சிடா பாக்கலாம். ஏய் ஓடி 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 குரு ஓடியா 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 ஓடி. ஏய் வானா, ஏய் நான் சொல்றது கேளு. ஏய் நான் கீழே விழுந்துட்டா நீ தான் செலவு பண்ணணும். ஏய் வானா, சொல்றது கேளு. உன் கையால நான் சாக மாட்டேன்டா. ஏய் எனக்குன்னு ஒரு இது இருக்குதா பெவானி. ஏய் நான் தண்ணியில விழுந்து சாக போறேன், நீ ஜெயில தான் போக போற. ஏ பாரி முச்சு மாரி.
ஆ? ஆ. ஆ? டேய் மாமா, அறிவு கெட்டவனே, பேமானி, துணியெல்லாம் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போறேன். நீ கோமணத்தோட அங்க வா, உன்னை ஒரு அமுக்கு அமுக்குறேன். பலிதான்டா இன்னைக்கு, பலிதான் நீ.
ஏ கீதா, இறங்கி வாடி. இன்னையோட உன் கணக்கு தீர்ந்து போச்சு. என் பொண்ணு விஷயத்தை சேர்த்துதான் சொல்றேன். இனிமே இந்த வீட்டு பக்கம் தலைய காமிச்ச நடக்கிறதே வேற. இந்தா போ.
பாவம் சின்ன சிறுசுங்க பிரிச்சிடாத, அவங்கள ஒன்னா சேர்த்து வைமா.
யோ வாய மூடு.
கீதா, இது வரைக்கும் எல்லா விஷயத்திலும் அவசரப்பட்டுட்டேன். இனிமேலாவது கொஞ்சம் பொறுமையா இரு. நான் வரேன்.